Hi friends, welcome to my channel. TET exam எழுதி முடிச்சிருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் தேர்ச்சி மதிப்பெண்களை 60 மதிப்பெண்களாக குறைக்க கோரி ஆசிரியர் சங்கம் கோரிக்கை மனு ஒன்றை தாக்கல் செஞ்சுருக்காங்க. அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் அவர்களிடம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மனுவை யார் தாக்கல் செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்க, சிறப்பு டெட்டு தேர்வு எழுதும் ஆசிரியர்கள் இந்த மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த மனுவில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பினை மறுசீராய்வு செய்து ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை களைந்திடும் வகையில் தொடர் சட்ட நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து மேற்கொண்டு வரும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விரைவு நடவடிக்கைகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு முற்றிலும் விலக்கு அளிக்கும் வகையில் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009இல் சட்ட திருத்தம் செய்திட மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் பெரிதும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தும் பட்சத்தில் கீழ்கண்ட முன்மொழிவுகளை பரிசீலித்து நடைமுறைக்கு பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் சொல்லியிருக்காங்க. பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேர்ச்சி சதவீத மதிப்பெண்களை முறையிட்டு இதர பிரிவினர்களுக்கு 50% மற்றவர்களுக்கு 45 மற்றும் 40% குறைத்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் சிறப்பு தகுதி தேர்வு எழுதும் ஆசிரியர்களுக்கு தேர்ச்சி மதிப்பெண்களை 40% நிர்ணயம் செய்திட கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர்களின் பணி காலத்தின் அடிப்படையில் சர்வீஸ் வெயிட்டேஜ் அதிகபட்சம் 20% மதிப்பெண்களை வழங்கிட வேண்டும் என்றும், மேலும் ஆசிரியர்களின் பணி நிலைக்கு உரிய அடிப்படை கல்வி தகுதியினை விட கூடுதல் கல்வி தகுதி பெற்றிருப்பின் அதற்கு வெயிட்டேஜ் மதிப்பெண்களை வழங்க பரிசீலிக்க வேண்டுகிறோம். பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு உரிய பாடத்திட்டத்தில் இருந்து 90 வினாக்கள் கேட்கப்பட வேண்டும். தமிழக அரசின் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு எழுதி தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வில் இருந்து விலக்கு அளிப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டுகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 விண்ணப்பிக்க பட்டப்படிப்பில் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் கேட்கப்படுகிறது. பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்க வாய்ப்பளிக்க வேண்டுகிறோம். 10ஆம் வகுப்பு முடித்து நேரடியாக ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்களிடம் +2 சான்று இல்லை. 10ஆம் வகுப்பு முடித்து +2விலேயே ஆசிரியர் பயிற்சியினை முடித்தவர்களிடம் ஆசிரியர் பயிற்சி சான்று தனியாக இல்லை. இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தின் போதிய நாடுனர்கள் இல்லாத நிலையில் SC ST பின்னடைவு பணியிடங்களில் நேரடியாக பட்டம் பெற்றவர்கள் இடைநிலை ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டனர். அவர்களிடம் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பட்டமும் அவர்களிடம் இல்லை. மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வில் இருந்து விலக்கு அளிப்பதற்கான வாய்ப்புகளை பரிசீலிக்க வேண்டுகிறோம். அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் நியமனம் பெற்று 5 ஆண்டுகளுக்குள் தகுதி தேர்வை முடிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பணிபுரிபவர்கள் அனைவரும் இச்சிறப்பு தேர்வில் பங்கேற்றிட அனுமதிக்க வேண்டும். அவர்களில் பலர் தங்களுடைய பணி தொடர்ச்சி குறித்து நீதிமன்றத்தில் தடையாணையை பெற்று பணியினை தொடர்ந்து வருகின்றனர். +2 சான்று, பட்டச்சான்று மதிப்பெண்கள் கோருவதால் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்க EMIS ID மற்றும் IFHRMS ID மட்டும் பதிவேற்றம் செய்திட கோரப்பட்டால் பல்வேறு சிரமங்கள் குறைத்திட வாய்ப்புள்ளது. தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் பலர் மத்திய அரசின் ஆசிரியர் தகுதி தேர்வான CTET தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு தமிழக அரசின் டெட் தேர்விலிருந்து விலக்களிக்க கேட்டுக்கொள்கிறோம் என்று இவ்வாறு இந்த மனுவில் கூறப்பட்டிருக்கு. ஆசிரியர்களுடைய சிரமங்களை கூறி அவர்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களிடம் இந்த மனுவை வழங்கியிருக்காங்க. சிறப்பு தேர்வு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கோமா இல்லை அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுமா அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.